இங்கே திரண்டிருக்கும் அண்ணன் சீமானின் அன்பு தம்பிகள் எங்களை இந்த தமிழ் தேசியத்தை காக்க காத்திருக்கும் புலிக்குட்டிகள் சீமானின் வருங்கால தூண்கள் பாதுகாப்பு அரண்கள் உங்கள் அனைவரையும் இந்த மேரின் வாயிலாக நன்றி சொல்லி இந்த சிங்கள ராணுவத்தை கண்டித்து இந்த நடத்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை தலைமையத்து தலைமையெடுத்து நடத்தும் மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்களுக்கு இந்த மெரீக ஒரு கோரிக்கையை வைக்கிறேன் ஏன்னா கடந்த ஐம்பது ஆண்டு காலங்கால இதே ஒரே சொல்லுதான் கட்சித் தெய்வம் மீட்போம் திமுக அதே அறிக்கை தான் ஏடிஎம்கே அதே அதே அறிக்கை தான் மாத்தி மாத்தி கட்சி தெய்வம் மீட்போம் நீ அந்த இதை அந்த இதை பாருங்களேன் அவங்களோட அறிக்கையை பாருங்களேன் எழுபத்தி நாலுக்கு அப்புறம் பி கே அப்புறம் அதுக்கு வந்து இந்த ஆட்சியாளர்கள் செய்த அந்த கேலி கூத்தான விஷயம் பாத்தீங்கன்னா கச்சத்தீவு இப்போ கச்சத்தீவு இது வந்து அந்த அந்த சொல் மட்டும் தான் இருக்கும் பார்லிமெண்ட்ல கூட பேச மாட்டான் கச்சத்தீவை பத்தி பேச மாட்டான் ஏன்னா கச்சத்தீவை பத்தி அவனுக்கு தெரியாது அவரோட வரலாறு தெரியாது இங்கேருந்து இருந்து போன இந்த பாராளுமன்ற உறுப்பினர் இங்கே இப்போ இந்த பத்தாண்டுகளாக இருக்கார நவாஸ்கனி அவருக்கு தெரியாது ஆனா நவாஸ்கனி இங்க இருக்க பிரச்சனை விட்டுருவாரு இதை விட்டு மதுரைக்கு வருவாரு அங்கே இருக்க பிரச்சனையில் வந்து அவர் நான் வந்து அந்த மக்களை இது பண்ணுவேன் காப்பாற்றுவேன் அதான் செய்வேன் இங்க இங்கே உன் தொகுதியில் இங்கே எவ்வளோ மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்கார்கள் என்ற கணக்கு தெரியுமா தெரியாது கடந்த வாரம் கடந்த மாதம் ஆறு மாதம் முன்னாடி கூட இங்கே மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள் அதுக்கு கூட நீங்கள் வாய் திறக்கலை பேசலை பார்லிமெண்டில் குறைஞ்சபட்சம் பார்லிமெண்டில் கூட நீங்கள் பேசலை அந்த கேள்வி எண்ணத்தோட நீங்கள் கேள்வி எழுப்பலை நாங்கள் வந்து கிடையாது பிஜேபி எதுக்குறோம் கடுமையாக எதுக்குறோம் பிஜேபியர் பிஜேபியும் காங்கிரஸும் இந்த தமிழக மீனவர்கள் பிரச்சனையில் ஒரே முகம்தான் ஏன்னால் ஆட்சி செய்கிறது வேணால் இப்போ பிஜேபி இருக்கும் கடந்த காலங்கள் காங்கிரஸ் இருக்கும் இரண்டுமே ஒரே பார்வையில் தான் ஏன்னா அங்கே ஆல்ரெடி நிர்வாகத்தில் இருக்காங்களா அந்த வெளியூற்று வெளியூர் துறையில் இருக்காங்களா அவன் அறுபத்தி மூணு வயது வரைக்கும் அங்கே தான் இருப்பான் அவன் ரிட்டையர் வரைக்கும் அங்கே தான் இருப்பான் அவன் ஒரு ஸ்லிப் லீ தருவான் அதுதான் மோடி வாசிப்பார் அவன் ஸ்லிப் அழி கொடுத்தான் அதுதான் மன்மோகன் சிங் வாசித்தார் இப்போ இந்த இந்த கடந்த ஆண்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த பத்தாண்டுகள் இந்த பிஜேபியோட பத்தாண்டுகளை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் மீனவர்களை வந்து அவங்க இது பண்ணுறாங்க யார் சிங்கள கைது பண்ணியிருக்கு அதே மாதிரி அதுக்கு முன்னாடி பத்து ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் மீனவர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க இதுக்கெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னா உண்மை கிடையாது இந்தியா லெவலில் செய்திகள் வரும் எப்படி வரும் இந்திய மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள் எங்கள் குஜராத்தில் ஆந்திராவில் கேரளாவில் ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தமிழக மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள் தாக்கப்பட்டார்கள் செய்தி வரும் அப்போ நான் என்ன சொல்கிறேன் எங்களை தனியாக விட்டு நாங்கள் தனி தேசமாக இருந்துட்டு போகிறோம் பழைய மாதிரி இருந்து போறோம் உனக்கு நாங்கள் இருக்க விரும்பல ஏன்னா இங்கே மாநில சுயாட்சியை வச்சு நான் வச்சிருக்கேன் மாநில சுயாட்சிக்கான தலைவர் நான் தான் இந்த இந்த தேசம் இந்த தமிழ்நாட்டை காப்பாற்ற போறேன் என்ற கருணாநிதியை அடக்கட்டும் அவரது மகனாக இருக்கட்டும் இரண்டு பேருமே ஒரே ஆட்டு மந்தை தான் ஏனென்றால் சிங்களத்தில் எங்கள் தொப்புல்குடி இலங்கையில் ஒன்று லட்சம் தமிழர்கள் கொல்லப்பட்ட போது அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்ததுதான் உங்கள் தந்தை கருணாநிதி மாட மயிலாட நிகழ்ச்சி பார்த்தா இங்கே உறவுகள் எல்லாரும் தமிழ்நாடே கண்ணீர் விட்டுச்சு பக்கத்து மண்ணில் கூட வந்து கத்துனா என்னப்பா அங்க அடிச்சு கொண்டுகிட்டு இருக்கான் அது குரல் கொடுக்காம இந்த ஸ்டேட்ல வந்து நீங்க ஆட்சி பண்றாங்க ஆனா அன்னைக்கு அந்த மக்கள் ஒரு வேகம் இருந்துச்சு ஒரு கோபம் இருந்துச்சு அந்த கோபமும் வேகமும் அந்த பார்லமெண்ட் எலெக்ஷன்ல வாக்க மாறல ஏனென்றால் அது கொண்டு சேர்க்க முடியல நம்மளால ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலிருந்து இந்த குரல் மற்ற மாநிலத்தில் கொண்டு போய் சேரல போகல ஏன்னா இங்கே இருக்கிற அந்த முப்பத்தொம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களும் மற்றவர்கள்ட்டி பேச இல்லை கலந்துகிறதில்லை நீங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதில் கச்சத்தீவுக்கான அந்த அந்த உரிமையை வந்து குமாரசாமி பிள்ளை தான் முதல் முதல்ல வந்து அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பது டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சில் அதை லீஸ்ட்டுக்கு எடுத்து பார்க்குறாரு அதுக்கப்புறம் மெட்ராஸ் பிரசிடென்சி அது இது கையில் எடுக்குது அதுக்கப்புறம் ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் அப்துல் காதர் கதர் கையில் வந்துடுது அதுக்கப்புறம் சுதந்திரம் அடைகிறோம் இந்திய தேசத்தோட மிர்ஜா அது ஆனால் சமஸ்தானம் கண்ட்ரோலில் தான் கட்சி தேவை இருக்கு அந்த எழுபத்தி நாலில் பாராளுமன்றத்தில் இந்திரா காந்தி அம்மையார் வந்து சொல்லும் போது பி கே முக்கியத்தவர் கருமையாக எதுக்கு நீங்கள் மாபெரும் தவறு செய்கிறீங்க இந்த தேசத்துக்கு ஒரு பெரிய பாவத்தை ஏற்படுத்த போகிறீங்க தமிழர்களுக்கான ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்த போகிறீங்கன்னு சொன்னார் அதுதான் உண்மை இந்த எல்லையில் இந்த இந்த எல்லையில் நீங்கள் பண்ண செய்த செயல் எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க இது வரைக்கும் உன்னோட எதிரி நாடு நீ சொல்கிறேன் இல்லை பாகிஸ்தானை வந்து என்னோட எதிரி நாடு அப்படின்னு எவனையாச்சும் அவன் கொண்டிருக்கானா சொல்லு எவனையாச்சும் அந்த குஜராத் மீனவர்கள் அங்கே போகிறான் அவன் மீன் பிடிக்க போறான் இவன் அங்கே மீன் பிடிச்சி போகிறான் சுட்டு கொண்டிருக்கானா இல்லை இல்லை அப்போது உன் நட்பு நாடுன்னு நீங்கள் சொல்கிற அவன் இங்கே வந்து அசால்கிட்ட சுட்டு கொள்றான் இந்தியா மேட்ச் நடக்கும் அன்னைக்கு இந்தியா வெற்றி பெறும் ஆனால் மீனவர் தாக்கப்படுவான் கொல்லப்படுவான் இப்படியே தான் இப்படியே போயிட்டே இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிரஜோன்ற ஒரு மீனவர்கள் அடித்து கொல்லப்படுறார் போடுறார் சிங்களா அப்போது ஒரு பெரிய மாபெரும் போராட்டம் இந்த பகுதியில் நடந்துச்சு தொடர்ந்து ஒரு ஏழு எட்டு நாள் நடந்துச்சு இந்த பகுதியில் ஏன்னா இந்த ஜல்லிக்கட்டு இஷ்யூக்கப்புறம் நடந்த அந்த பெரிய போராட்டம் அதை பல்வேறு இயக்கங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணாங்க என்னோடய சகோதர தீரன் திருமணம் அதை அதை எடுத்து பெரு பெருசாக பண்ணாங்க நாங்கள் வந்து அந்த காலத்தில் கேட்போம் என்ன தகவல் கேட்போம் என்னாச்சுங்க என்னங்க எது கேட்கமோ சொல்லுவாங்க அந்த மக்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஒரு பெரிய போராட்டம் அந்த பெஜோ இறப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்று வரை மீனவர்கள் வந்து யாரும் கொல்லப்படலை ஏன்னா அன்னைக்கு போட்ட வழக்குகள் அந்த அந்த வழக்கோட சாராம்சத்தில் வந்து அன்றைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து நேராக ஆஜராகி ஒரு சிறிய வழக்கம் தர உனே அந்த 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 மீனவருக்கான பாதுகாப்பு விடுது அப்புறம் ஃபர்தரா இது பண்ணல ஃபயர் பண்ணல அந்த படகுகள்லாம் மீட்கப்படுறாங்க ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இலங்கை அரசு ஒரு திருமணம் போடுறான் இன்னுமே இனி மீன் பிடிச்சிக்கு வந்தாயினா இந்த படகு எல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும் இதை நான் அந்த படகெல்லாம் பிடிச்சி வச்சிட்டேன் அவனோட வாழ்வாதாரம் லாக் லாக்காயிருந்தா அந்த வேலையை வந்து இளைஞர் இளைஞரானும் ரொம்ப தெளிவாக பண்ணுச்சு இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட படகுகள் அங்கே இருக்குது மீட்கலாம் முடியல சும்மா நூறு யாரும் மீட்பாங்க கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு நூற்றி அறுபத்தி நாலு படகுகளை அங்கே இது பண்ணும்போது ஒரு நூறு படகுகள் மீட்கப்பட்டுச்சு ஒரு ஐம்பது படகுகள் வந்து டேமேஜ் ஆகிருச்சு அந்த ஐம்பது படகுகளுக்கு அன்னைக்கு இருந்த நம்ம தமிழ்நாட்டில் இருந்த ஆட்சியாளர்கள் ஐம்பது கோடி கொடுத்தா அவ்வளோதான் ஆனால் ஒரு படகோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ஒரே இருக்கும் நான் என்ன கேட்குறேன்னா இந்த பகுதியில் இருக்க இந்த மீனவர்கள் ஏன் இதை வந்து சென்சிட்டிவா நீங்க வந்து பார்க்க மாட்டீங்க உங்களை உங்களை சார்ந்த உங்களை சார்ந்த உன சகோதரன் அங்கே சுற்று கொல்லப்பட்டால் ஏன் ராமே ஸ்தபிக்க மாட்டேது ஏன் அதை செய்ய மாட்டேறீங்க இந்தியாவினுடைய கோடு நான் இதுதான் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றேன் கோவப்பட மாட்டீங்க கொண்டா நீ கோவப்படுற உன் தம்பியை கொண்டா கோவப்படுற சக மீனவன் கொண்டா ஏன் கோவப்பட மாட்டுற ஒரு நார்மலான எமோஷன் ஒரு காக்கா ஒரு காக்கா வந்து ஒரு காக்கா இறந்துச்சுன்னா ஐநூறு காக்கா ஒண்ணு சேருது அந்த காக்காக்கு இருக்க அந்த உணர்வு கூட உனக்கு இல்லையே இங்க வந்து நம்ம வந்து அண்ணன் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஒன்று ரைட் ஏன்னா சாதியிலால் பிரிந்தி இருக்கிறாங்க அது வந்து திராவிட சூழ்ச்சி அவன் கரெக்டாக எடுக்கிறான் ஸ்கேன் பண்ணுறான் எக்ஸ் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் ரைட் இவனை வச்சு அவனை பிரி அவனை வச்சு இவனை பிரி இந்த மக்களை ஒன்றிணைக்க வேண்டும் ஒரே பாயில் பயணிக்க வேண்டும் அண்ணன் சீமானத்து முயற்சி ஒரு பெரும் முயற்சி அந்த பெரும் முயற்சிக்கு நம்ம எல்லாம் பாராட்டணும் இந்த முயற்சி விட்டு போயிடக்கூடாது ஏன்னா திரும்ப திரும்ப இங்கே பதிவு பண்ணுறேன்னா திராவிட கட்சியோட வலு அந்த மாதிரி வலுவாக இருக்கும் காங்கிரஸும் திமுக பிஜேபி ஏடிஎம்கே இது ஒரு சிஸ்டம் இப்போது ரீசண்டாக இப்போ பிஜேபியோட ஏடிஎம்கே வந்துருக்கு நான் அண்ணா நான் கேட்குறேன் அண்ணாமலை இத்தனை எங்கெங்கேயோ இன்னைக்கு ஒரு செய்தி வந்த உடனே அடுத்த நாளே ஒரு செய்தி ஆகுவார் இந்த சிங்கள மீனவர்கள் தாக்கப்பட்டவருக்கு வந்து இப்போ வாய துவக்காமல் இருக்காப்லையே அண்ணாமலை ஏன் பேசலை பேசக்கூடாதுன்னு சொல்லுது உன்னோட ஓனர் உன்னோட எஜமானு சொல்கிறார் எப்படி வந்து மோடி வந்து ஒரு கோர்ஸுக்கு போடுறாரோ உடனே அடுத்த நாள் வந்து அதுலேயே உல்ட்டா பண்ணுவார் நம்ம ஸ்டாலின் எங்களுக்கு எங்களுக்கு தேவையானது நேர்மையான ஆட்சி எங்களை மக்களை காக்க வேண்டும் அதை காக்க அதை காக்க வேண்டிய தலைவன் வேண்டும் அவ்வளோதான் அது எங்களுக்கான தலைவன் நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிடுவோம் இனிமேல் தான் சொல்கிறேன் அதான் சொல்கிறேன் நீங்கள் உங்களது வாக்குகளை மிகவும் கவனமாக உங்கள் வாக்கை வாக்காக செலுத்த வேண்டும் இங்க இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனியை பத்தி தெரியும் அஞ்சு வருஷம் ஓட்டு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இங்க இருக்க சட்டமன்ற உறுப்பினர் பத்தி உங்களுக்கு தெரியும் அவருக்கும் நீங்க வாக்கு மீனவ உங்களுக்காக ஒரு ஏன் பெற வைக்க மாட்டேங்க என்ன காரணம் அன்னை கூட பேசிட்டு போனாரு அந்த பரவ மீனவ மக்கள் கட்சி அன்னை பேர் மறந்து போச்சு பரவாயில் அந்த சமூக மக்கள் இங்க அதிகமா இருக்காங்க அதுக்கப்புறம் இங்க தேவ சமூக அதிகமா இருக்காங்க முத்திரை சமூக மக்கள் அதிகமா இருக்காங்க அன்னைக்கு கூட இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி கூட முத்துவே சமூகத்தில் ஒரு ஒரு பெண்ணை ஒரு அந்த பெண் வந்து ஒரு ஒரு மீனவர்கள் வந்து இது பண்ணுறான் வேலை பார்க்குறாங்க வடக்கு வடக்கு இங்க இங்கே இங்கே வேலை பார்க்குறான் அவன் அஞ்சு வருஷத்துல ரேப் பண்ணி அந்த அந்த பொண்ணை கொண்டுட்டான் அவங்க வந்து அந்த பெண் முத்துவை சமூகம் அந்த பெண்ணுக்காக எல்லா சமூகம் நாங்கள் வந்து இங்கே போராட்டம் பண்ணோம் இங்கே வந்து ஒரு பெரிய போராட்டம் எடுத்து பண்ணோம் எதற்காண்டி என்றால் அது என் வீட்டு பெண் என்ன என்னோட சகோதரி என்னோடய தாய் அப்போ வந்து என்ன வரும் அண்ணன் சொன்னாங்களா சாதி அவது சா பிரிய மாட்டோம் அங்கே இறப்பு வந்தால் நிற்போம் அது எல்லாத்தையும் அதை தூக்கி வச்சிருவோம் ஏன்னா அது என்ன சகோதர சகோதரி இல்லையா என்னோடய அம்மா இல்லையா என்னோட தங்கச்சி இல்லையா இறப்பு இழப்புன்றது எல்லாருக்குமே ஒன்று தான் எனக்கு நான் சத்தாலும் இழப்பு தான் அவசத்தால் இழப்பு தான் நானும் சொல்கிறேன் மரியாதைக்குள்ளே ஸ்டாலின் அவர்களே நீங்கள் முதல்ல வந்து ஸ்டேஜ் ஸ்டேலா விற்க வைக்கிறத விட்டுட்டு சரிதானா ஒரு ஆ ஒரு நேர்மையான ஆண்மகனாக நீங்கள் மோடிக்கு எதிராக அந்த ரொம்ப லெட்டர் போய் லெட்டுறது அந்த வேலாம் வச்சுக்காதீங்க ஒரு மாபெரும் போடுறது நீ பண்ணுங்க இப்போ கூட இன்னும் கொஞ்சம் நாள் மோடி இங்கே தமிழ்நாடு வருவாப்பில் அந்த ஃபஸ்ட்டு மாதிரி இந்த பிளாக் பலூனு கருப்புக்குடி இது மாதிரி பண்ணுங்க அது மாதிரி நீங்கள் இந்த சிங்கள மீனவர்களால் தாக்கப்படுற எங்கள் மீனவர்களுக்காக ஒரு மாபெரும் போடுறதை நீங்கள் பண்ணுங்களேன் பார்ப்போம் மோடியே உள்ள வரா நீ சொல்லுவோப்ப நீ ஆம்பல சொல்ல மாட்ட ஏன்னா அவன் உன்னை லாக் பண்ணி வச்சிருக்கான் நீ அவனோட அடிமை தான் ரைட்டானா நீ வந்து அவன் எஜமான் நீ அடிமை தான் இங்கே ஒரு மாற்றம் வர வேண்டும் இந்த மக்கள் காக்கப்பட வேண்டும் இந்த மக்களுக்காக ஒரு தலைவன் உருவாக்கப்படுகிறான் ஆனால் அண்ணன் பிரபலான் ரொம்ப தெளிவாக சொல்லுவார் மக்களுக்காக தன் இனம் மக்களுக்காக அந்த மொழி அழியக்கூடாது மொழி அழிஞ்சால் அந்த இனம் அழிஞ்சிவிடும் அதான் அண்ணன் வந்து அங்க சிங்களத்துல வந்து கடுமையான அந்த ஒரு முன்னெடுப்படுத்தார் தனக்கான ஒரு தேசத்தை உருவாக்க தமிழ் தேசியத்தை உருவாக்கினார் அதோட மாதிரி தான் இது அதே போல நம்மளும் நம்மளுக்கும் அதே நிலைமை வந்துடக்கூடாது தமிழ்நாட்டுல நாளைக்கு உன் உன் மொழி அளிக்கப்படும் உன் இனம் அளிக்கப்படும் நீ அனாலே அழைக்கப்படுவா அதுதான் நம்ம சொல்றோம் இதை இதே ஒரு வாய்ப்பை இந்த வாய்ப்பை கூட விட்டுறாதீங்க எல்லாம் சொன்ன மாதிரிதான் நீ எல்லார் முன்னாடி போனா இந்த ஒரு முறையாவது இந்த வரியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட அண்ணன் சீமான் ஊடக தேவை செய்து இங்க இருக்க எல்லா எல்லா தலைவரும் நான் சொல்றேன் யாரும் எந்த காலத்துலையும் விட்டு கொடுத்து போயிடாதீங்க ஏன்னா இன்னும் இன்னும் பல்வேறு அமைப்புகள் அவர் அவர் சொன்னாரு பல்வேறு அமைப்புகள் அவன் வரும் தமிழ் தேச அமைப்புகள் எல்லாமே வருவாங்க அவங்க கூட சில கருத்து ஒன்று இருக்கும் எல்லாமே இருக்கும் அதெல்லாம் சரி அதெல்லாம் சரி பண்ணுங்க இங்கே வாழ்வியலுக்கான வாழ்வியல் தான் ரொம்ப முக்கியம் ஏன்னா நம்ம எங்க வாழ்றோம் நம்ம எந்த நம்ம மண்ணுங்க அது நம்ம மண்ணையே இங்கே முடிச்சு காலி பண்ணிட்டான் நல்ல வேலைக்கு கடலுக்குள்ள அந்த அந்த மண் குவாரி இன்குவாரி கடல் உருவாங்க உள்ள போய் அந்த மண்ணை அழிட்டு வந்துருவான் அந்த கல்லையும் அழிட்டு வந்துருவான் ஏன்னா புத்தி அந்த புத்தி ஏன்னா இங்க தான் வந்து எல்லாமே அங்கே ஃபுல்லா ஃபுல்லா அடிமையா இருக்கான்ல என்னைக்கு எப்போ எந்த மாதிரி செய்யணும்ன்றது எல்லாமே அவனுக்கு தெரியும் இன்னைக்கு இங்க இங்க வந்து லீடர் வந்திருக்காங்களா உங்களை யாரை போக கூட போக வைக்கணும் போக யார லாக் பண்ணுன்ற விஷயமும் அவனுக்கு தெரியும் இதையெல்லாம் கடந்து உங்கள் சமூகத்துக்காக சரியா இருக்க வேண்டும் அதை வாக்காக மாற்ற வேண்டும் ஏன்னா வாக்கு தான் இங்கே ஆயுதம் அந்த வாக்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் நமக்கான ஒரு தலைவர் ஆல்ரெடி உருவாகிட்டாரு அவர் வந்திருக்காரு அவரை கை குடிச்சு அவர் கூட போங்க அந்த வாக்கை சரியாக பயன்படுத்தி இந்த தமிழ் தேசியம் என்கிற பாதையில் நேர்மையாக பயணிக்க வேண்டும் எந்த காலத்தை கொண்டும் திராவிடம் மீண்டும் இந்த மண்ணில் வந்துவிடக்கூடாது இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நாம் தமிழரின் தம்பிகளுக்கும் தங்கியங்களுக்கும் நன்றி சொல்லி நன்றி வணக்கம் ஜெயஹிந்த் அடுத்ததாக தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள்